ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide channel Venkateswaran பேசுகிறேன். இந்த வீடியோவில் O L L Cases இருக்கிற P Shape ஃபார்முலாஸை எப்படி சுலபமாக சேர்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் நாலு கேசஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா P shape வந்து ரிவர்ஸில் இருக்கும், இல்லை நேராக இருக்கும். அதை மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு லைன் மாதிரி சேர்ந்துருக்கும், இன்னொரு இதில் வந்து சேராமல் இருக்கும். சரி, இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சேராமல் இருக்கிற கேசஸை பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ரிவர்ஸில் இருக்கிற இந்த பியை பார்ப்போம். ஓகேவா? இந்த பியை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் இருக்குது. இந்த கண்டிஷனுக்கு வந்து ஃபார்முலா பார்க்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து ரொம்ப சுலபமாக என்ன பண்ணலாம், P ஷேப்பை அப்படி வரைகிற மாதிரி நினச்சிக்கிங்க. இந்த கோடை போடுறேன், கோடை போட்டுட்டு இப்படி திரு இந்த பியை வந்து இப்படி ரிவர்ஸில் வரைய போகிறேன். அப்போ என்ன பண்ணணும், இப்படி திருப்புறேன். அப்போ திருப்பிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பக்கம் ஜாயின் பண்ணணும் பி வரைகிற மாதிரி. அப்போ இப்படி திருப்பிட்டேன்னா எனக்கு வந்து பியை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். நான் என்ன பண்ணேன், ஒரு கோடு போட்டேன், அப்புறம் டாப்பை அப்படி திருப்பினேன் பி வரைகிற மாதிரி, அப்புறம் ஃப்ரண்ட்டை அப்படி திருப்பி பியை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது மூலமாக என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பீஸு ரெண்டு பீஸு கலைஞ்சிருக்குது. இப்போ பின்னாடி இருக்கிற பீஸை வந்து நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இப்படி திருப்பி அதை சேர்த்துருவோம். மறுபடியும் முன்னாடி இருக்கிற பீஸை சேர்த்துருவோம். இப்படி திருப்பி இப்போ நான் இதை சேர்க்கணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த பீஸ் கலையும். அதனால் இதை கீழே இறக்கி சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துட்டு மறுபடியும் இதை மேலே ஏற்றுறேன். சரியா? இதை வந்து நம்ம இப்போ ஃபிங்கரிங் கற்றுப்போம். க்யூப் அப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும். இந்த கேஸ் வந்துச்சுன்னா இந்த விரலை இங்கே வச்சு இந்த பீஸ் அப்படி மூவ் பண்ணுங்கள். நமக்கு ஒரு பீஸ் வெளில வந்துடும். இந்த விரலால் அதை திருப்பிக்கிங்க. அப்புறம் இந்த விரலால் ஃப்ரண்ட்டை மூவ் பண்ணி நமக்கு வந்துடும். இப்போ இந்த விரலால் ரிவர்ஸ் போங்க, அதை இப்படி சேருங்க. இந்த விரலால் மறுபடியும் திரும்பி வாங்க. மறுபடியும் இதை சேஃபாக வச்சுட்டு இந்த கட்டை விரலால் இதை மேலே ஏற்றிட்டு இதை திருப்பிடுங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் ஸ்பீடாக முயற்சி பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃபார்முலாவாக நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரி, நெக்ஸ்ட்டு கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் பி வந்து இந்த பக்கம் இருக்குது. சரி, இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இதை லெஃப்ட் ஹேண்ட் சைடு ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சோம்னா இதை கோடு போடுறோம், சுற்றிட்டு இந்த பக்கம் பி வரைகிறோம், அப்புறம் இதை திருப்பி பியை கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ இதை சேர்க்கணும். பின்னாடி இருக்கிறத ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன், அதுக்கப்புறம் முன்னாடி கலைஞ்சதை சேர்க்கணும். இப்போ சேர்க்கணுன்னா இது கலைஞ்சிரும். அதனால் இதை ஃபஸ்ட்டு சேஃபாக வச்சுட்டு அப்புறம் இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை சேர்க்குறேன். ஸோ நிறைய பேருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இது வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் ரைட் ஹேண்ட் சைட் ஃபார்முலா ஒன்று இருக்குது, அதை அடுத்து பார்ப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு நிறைய பேருக்கு வராது. அதனால் நான் வந்து இதில் இதை இப்படி ரிவர்ஸில் வச்சுட்டு இதில் இன்னொரு ஃபார்முலா இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு ஒர்க் ஆகிற மாதிரி அந்த ஃபார்முலாவை பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இதை வந்து ரிவர்ஸில் தலைக்கீழ வச்சுருக்கேன் பியை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த ஒரு லைனை கீழே எடுத்துக்கிறேன். சரி, எடுத்துகிட்டு இந்த பி பிஏ ஷேப் வந்து எல்லு மாதிரி மாற்றிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த பீஸை வெளியில் எடுத்தால் போதும். வெளியில் எடுக்கிறேன், ஒழிக்கிறேன், க்யூபை சரி பண்ணுறேன், மறுபடியும் இதை திருப்பிட்டு வெளியில் எடுத்துட்டேன். ஸோ வெளியில் எடுத்த அப்புறம் நான் என்ன பண்ணணும், இதை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். கீழே இருக்கிறேன், ஃப்ரண்ட்டில் சால்வ் பண்ணிவிட்டு அதை ஒழிச்சு வச்சுட்டு க்யூபை நேராக இருக்கிறேன். சால்வ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட் ஒரே ஒரு எடுத்துறதுக்கு பதிலாக ரெண்டுத்தையும் சேர்த்து தூக்கணும் கட்டை விரலால். அவ்வளோதான். சரியா? இதை இப்போ ஃபிங்கரிங் பார்ப்போம் எப்படின்னு. சரி, இந்த கேசஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த க்யூபை இப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஆள்காட்டு விரலால் இதை கீழே இறக்கிட்டு அப்படியே திருப்பி ஆர்யூ இந்த க்யூபை திருப்பிட்டு இந்த விரலால் ரிவர்ஸ் கொண்டு வந்தால் எனக்கு இது வெளியில் வந்துடும். அப்படியே கையை இப்படி ரொட்டேட் பண்ணி ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறேன். சால்வ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கட்டை விரலை மேலே கொண்டு போயிட்டு இப்படி திருப்பிடுறேன். அவ்வளோதான். சரியா? இதை நீங்கள் ஸ்பீடாக முயற்சி பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் கேஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ரிவர்ஸில் தலைக்கீழே பிஏ வச்சுருக்கேன், லைன் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இதை எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு இதை சேர்த்து நான் வந்து என்ன பண்ணணும், அப்படியே கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பீஸை வெளியில் எடுத்தால் போதும். வெளியில் எடுத்துகிட்டு இதை சேர்த்து இறக்கணுன்னா அதை சேர்த்து மேலே தூக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃபார்முலா. சரி, இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். இதை ஃபிங்கரிங் பார்க்கணுன்னா இந்த விரலை இப்படி க்யூப் அப்படி இந்த பக்கம் விரலை வச்சு பிடிச்சிக்கிட்டு இதால் டபுள் இதில் சென்டரை பிடிச்சி நவுத்துனோம்னா நமக்கு இது திரும்பிடும். அதுக்கப்புறம் இந்த பீஸை வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்து இந்த ஆள்காட்டி விரலால் ஒளிச்சு வச்சுட்டு திருப்பியும் இதை சேவ் பண்ணிவிட்டு இந்த விரலால் வெளியில் கொண்டு வந்துடணும். இப்போ நம்ம கட்டை விரல் கீழே இருக்கும், இந்த கட்டை விரலால் இதை மேலே ஏற்றிடலாம். So simple. இதை வேகமாக முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதை இப்போ பார்ப்போம். இப்போ இதே இதை வந்து நம்ம இந்த டபுளாக ரொட்டேட் பண்ணுறது சில பேருக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை வந்து சிங்கிள் ரொட்டேஷனுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம இதை சேர்க்க முடியும். அப்போ என்ன எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைன் நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த பி ஷேப்பு நேராக இருக்கிற மாதிரி, தலைக்கீழ இல்லாமல் நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த இப்போ நம்ம வந்து பி ஷேப்புக்கு இல்லாமல் ஆப்போசிட்டில் நம்ம அதை சேர்க்குற மாதிரி நினச்சிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோடு போடுவோம். ஃபஸ்ட்டு இது இந்த கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை திருப்பி அந்த பக்கம் ஆப்போசிட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரைட்டை நான் வந்து மேலே ஏற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கலைச்ச மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் இதை சேர்க்க வேண்டியதான். இது மறுபடியும் ரிவர்ஸ் கொண்டு வரேன். இது சேஃப் வெளியில் எடுத்ததை மறுபடியும் சரி பண்ணிவிட்டு மேலே ஏற்ற போகிறேன். அவ்வளோ. இப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த ஃப்ரண்ட்டை வந்து இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த பீஸை வெளியில் எடுத்து தூரமாக கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இதை வந்து ஃபிங்கரிங் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த லைனை ஒரு கோடு போட்டு இந்த விரலால் தூரமாக தள்ளிட்டு மறுபடியும் க்யூபை இந்த மாதிரி ஒயிட்டு மேலே வர வச்சுட்டு இந்த விரலால் ரிட்டன் கொண்டு வந்துட்டு இந்த க்யூபை சேஃபாக வச்சுட்டு மேலே தூக்க வேண்டியதுதான். கட்டை விரலால் தூக்க வேண்டியதுதான். இதை வேகமாக முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த கேஸு அதே பி ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது, கோடு இந்த பக்கம் இருக்குது. சரியா? இப்போ இப்படி இருந்துச்சுன்னா இதை நம்ம லெஃப்ட் சைடும் இப்படி செய்யலாம். ஸோ லெஃப்ட் சைடில் இந்த டபுளாக எடுத்து சேர்க்கலாம். இது வந்து சில பேருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், right hand side formula use பண்ணிக்கலாம். So right hand side formula use பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி இதை க கவனிக்கணும். இந்த ஒத்த பக்கம் இருக்கிறத இப்படி வெளியில் எடுக்கணும். ஸோ வெளியில் எடுத்து தூரமாக தள்ளணும். தள்ளிட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இப்போ ஒயிட்டு வெளியில் வர மாதிரி செய்யணும். இந்த அது வந்து இந்த பக்கம் இருக்கிற மாதிரி செஞ்சுட்டு மறுபடியும் அதை சேர்க்கணும். இதை சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். சரியா? இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த ஒத்தையில் இருக்கிற வெளில எடுத்து அதை தூரமாக தள்ளிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறதுக்கு வந்து ஒயிட்டை வெளியில் எடுக்கணும். ஒயிட்டை வெளியில் எடுத்துட்டு நாம் வந்து சேர்க்கணும். சரியா? இதை மறுபடியும் பார்ப்போம். சரி, எப்படி இருக்குது அப்படின்னா இதை வந்து குறுக்க வட்டத்தில் வச்சுட்டு தான் இந்த இதை செய்யணும். அப்போ தான் ரைட் ஹேண்ட் சைடுக்கு விரல் கரெக்டாக இருக்கும். நமக்கு ஸ்பீடாக சேர்க்கணுன்னா இப்படி வச்சுட்டு இதை திருப்புறேன். இந்த விரலால் இப்படி திருப்பிடுறேன். அப்புறம் கட்டை விரலால் மேலே ஏற்றிடுறேன். இப்போ ரிவர்ஸில் கொண்டு வந்து இதை சேர்க்கணும். இப்படி சேர்க்கும்போது நமக்கு இது கலையும். அதனால் இந்த விரலால் கீழே இறக்கிட்டு சேர்க்க வேண்டியதுதான். ஸோ இதை ஸ்பீடாக முயற்சி பண்ணுங்கள். இது வந்து ஃபார்முலா எல்லாமே நம்மளால் இது எல்லாத்தையும் கற்றுக்க முடியும். சரியா? இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை, கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை போல் சுவாரஸ்யமான பல வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.